வணக்கம், welcome to samaiyalin suvai மேக்தி. இன்றைக்கி நாம் டீ கடை கஜடா. இன்றைக்கி நான் பெரிய சைஸ் பண்ணலைங்க, ரொம்ப குட்டியாக தான் பண்ணியிருக்கேன். ரொம்ப க்யூட்டாக பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா அழகாக இருக்குல்ல. கண்டிப்பாக டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ஒரு முறை செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் மைதா மாவுக்கு அரை கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க. ஜீனியை நல்லா மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கணும். அதன் கூட நாம் ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் போட்டுக்கலாம். இப்போ பொடி பண்ணி எடுத்த ஜீனியில் ஒரே ஒரு முட்டை மட்டும் உடச்சி ஊற்றி அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் நாம் எடுத்து வச்சுருக்க மைதா மாவை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் ரவை. இன்றைக்கி நான் ரவைக்கு பதிலாக சிவப்பரிசி ரவை எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு. இதன் கூட நாம் ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கிட்டு மெதுவாக இதை கலந்து விட்டுக்கலாம். முட்டை அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்து நீங்கள் சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த முட்டை இது பத்தலை அப்படின்னா பால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. உருண்டை உருட்டுறது உங்களுக்கு என்ன சைஸ் பிடிக்குமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் உருண்டை உருட்டிக்கோங்க. நான் இன்றைக்கி சின்ன சின்னதாக தான் உருட்டியிருக்கேன். ஸோ என்னோடய குழந்தைங்களுக்கு குட்டியாக இருந்தால் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் பாருங்கள், எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும்போது கிராக்லாம் நல்லா அழகாக விழுந்திருக்கும். இதை பொரிச்ச உடனே சாப்பிடாம ஒரு 10 நிமிஷம் கழித்து சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ஒரு முறை செய்து பாருங்கள். இப்போ தான் முதல் முறையாக என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களை கண்டிப்பாக வந்து சேரும். வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் அந்த லைக் பட்டனை மட்டும் ஒரு டச் பண்ணி சின்ன லைக் மட்டும் கொடுத்துடுங்க. Thank you.